Hi students, welcome to Chennai Academy. யுத்தம் செய் டெஸ்ட்டுக்கான test number 6 geography and history. ஒரு சைக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜாகிரபி ஹிஸ்ட்ரியும் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முகல்ஸும் மராத்தாஸ் ரொம்ப முக்கியமான டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? மேபி நம்ம ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணும்போது அதில் விஜயநகர கிங்டம் இருந்தது அப்படின்னா விஜயநகர கிங்டம் இந்த கொஸ்டின் இருக்காது. அடுத்த டாபிக்ல தான் வந்து விஜயநகர கிங்டம் வரும். ஓகே, விஜயநகரம் பாமினி ரெண்டு டாபிக்குமே அடுத்த உங்களுக்கு டெஸ்ட் அடுத்து வரக்கூடிய அடுத்த வாரம் வரும்ல, அதான் கமிங் டெஸ்ட் செவன்த் டெஸ்ட்ல வந்து வந்திருக்கும். ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து டெஸ்ட் நம்பர் 6 50 கொஸ்டின்ஸ். டாபிக் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா புவியியல்ல நீர் வளங்கள், வாட்டர் ரிசோர்ஸ். ஓகேங்களா? வாட்டர் ரிசோர்ஸ்குள்ளேயே சப் டாபிக்கான இந்திய ஆறுகள், அப்புறம் மண் வகைகளை பத்தியும் மண் பத்தியும், அப்புறம் கனிமங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் ஒரு பெரிய டாபிக். அடுத்து காடு மற்றும் வன உயிரினங்கள் கமா, ஓகேங்களா, கமா வேளாண் முறை, இந்த ஒரு பெரிய டாபிக். பிளஸ் முகலாயர்கள், மராத்தியர்கள். சரிங்களா? விஜயநகர பாமினி இதுல இருக்காது. ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், விஜயநகர பாமினி இதுல இருக்காது. ஓகேங்களா? இதை மென்ஷன் பண்ணியிருந்தா பார்க்க வேணாம். சரிங்களா? ரைட், டெஸ்ட் நம்பர் 6ல ரிவர் பத்திர கொஸ்டின்ஸ், ஓகேங்களா, அதோட ட்ரிபியூட்ரிஸ் எல்லாமே இருக்குது. அட்டன் பண்ணுங்க. லாஸ்டா ஆன்சர் கீ கொடுத்துருக்குறோம், பாத்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணும்போது நம்பர்ஸ் மட்டும் சேஞ்சாக பண்ணிடுறேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர்நூன் அதாவது ஈவினிங் வந்து உங்களுக்கு டிஸ்கஷன் வீடியோஸ் இருக்கும். ஓகேங்களா? Thank you.